அன்புடன் தங்களை வரவேற்பது Vallalar Video மற்றும் வள்ளலார் நெட்.
வைகாசி மாத பூசமாகிய இன்று நாம் பார்க்கப்போகும் அகவல் வரி ஞான சித்தியின் வகை நல்விரிவனைத்தும் ஆனியின்றெனக்கருள் அருட்பெருஞ்சோதி. ஞான சித்தியின் வகை நல்விரிவனைத்தும் ஆனியின்றெனக்கருள் அருட்பெருஞ்சோதி. ஞான சித்தியின் வகை நல்விரிவனைத்தும் ஆனியின்றெனக்கருள் அருட்பெருஞ்சோதி. நன்மை செய்யும் அறிவு சித்திகளின் விரிவுகள் அனைத்தையும் குற்றமின்றி எனக்கு அருள் சிவமே. அதாவது மூன்று வகை சித்தியில் ஞான சித்திகள் பலகோடி உள்ளது. அந்த ஞான சித்திகளுள் நல்ல சித்திகளையும் அதன் விரிவுகளை மட்டும் அளிக்க வேண்டுகிறார். உயிர்களுக்கு நன்மை தருவதை மட்டும் வேண்டுகிறார். சீவகாருண்யத்திற்கு புறம்பான சித்திகளை விலக்கிக் கேட்கிறார். அதனால் தான் நல்விரிவு அனைத்தும் என்று குறிப்பிடுகிறார்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அன்புடன் தங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வள்ளலார் வீடியோவின் வணக்கம்.